vijay sixty உடன் மல்லுக்கு தயாராகும் சிம்பு படம். தெறி படத்தை தொடர்ந்து தற்போது barthan இயக்கத்தில் தனது அறுபதாவது படத்தில் நடித்து வருகிறார் விஜய். திருநெல்வேலியை கதைக்களமாக கொண்டு உருவாகி வரும் இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியாக முதல் முறையாக கீர்த்தி சுரேஷ் நடிக்கிறார். சந்தோஷ் நாராயணன் இசையமைக்க இந்த படத்தின் பெரும் பகுதி படப்பிடிப்பு முடிவடைந்துள்ளது. இந்த படம் பொங்கலுக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே பொங்கல் தினத்திற்கு சிம்பு நடிக்கும் அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் படமும் வெளியாக இருக்கிறது. ஆதி ரவிச்சந்திரன் இயக்கத்தில் சிம்பு நடிக்கும் இந்த படத்தில் ஸ்ரேயா, விடிவி கணேஷ், ஒய்ஜி மகேந்திரன், ராஜேந்திரன் உட்பட பலர் நடிக்கிறார்கள். யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறார். பொங்கலுக்கு இந்த இரு படங்களும் வெளியாவதாக இப்போதே அறிவிக்கப்பட்டுள்ளதால் மற்ற படங்களுக்கு தியேட்டர் கிடைக்குமா என்கிற நிலை உருவாகியுள்ளது.